ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் படைப்பின் விந்தைகள். கர்த்தாவே, உமது கிரியைகள் எவ்வளவு திரளாயிருக்கிறது, அவைகளையெல்லாம் ஞானமாய் படைத்தீர். சங்கீதம் நூற்றி நான்காவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். மிக்லட் மீன் என்ற மீன், அது அந்த இனத்திலுள்ள பெண் மீன் முட்டையிட்டு குஞ்சு பொரித்து அது வளரும் மட்டும் அவைகளையெல்லாம் தன் வாயிலேயே வைத்து கவனித்து வரும். சில காலம் சென்ற பின் தாய் தன் குஞ்சுகளை ஒரு பாதுகாப்பான இடத்தில் கூட்டி வந்து நீந்த பழக்கிவிடும். அந்த நேரங்களில் எதிராளிகள் வரும்பொழுது தன் குஞ்சுகளை தன் வாய்க்குள் வைத்துக் கொள்ளும். தாயின் வாயினுள் சென்ற மீன் குஞ்சுகள் பாதுகாப்பாக இருக்கும். மற்ற மீன் குஞ்சுகள் எதிராளியின் வாயில் சென்று மாண்டுவிடும். கன்மலையாகிய கிறிஸ்துவுக்குள் நாம் ஒளிந்து கொள்ள வேண்டும், அல்லது எதிராளியாகிய சாத்தானின் வலையில் அகப்பட்டு மாண்டு விடுவோம். அடைக்கல பட்டணமாகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் அடைக்கலம் கிடைக்க பெறுவோம். எண்ணாகமம் முப்பத்தஞ்சாவது அதிகாரம். சர்ஜன் மீன் என்ற இந்த மீனின் வயிற்றுப் பகுதியிலும் மேலே முதுகு பகுதியிலும் அறுக்கும் தகடு போன்ற உறுப்புக்கள் இருக்கும். எதிராளி தன்னை தாக்க வரும் பொழுது நேரே அசையாது நிற்கும். அப்போது தாக்க வரும் எதிராளி அந்த தகடு போன்றுள்ள வெட்டு துடுப்பில் அடிபட்டு பயங்கர காயம் ஏற்படவோ அல்லது சாகவோ நேரிடும். எதிராளியான சாத்தானானவன் நம்மை தாக்க வரும்பொழுது தைரியமாக தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தை பிடித்து நில்லுங்கள். நமக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அரையில் கட்டினவர்களாயும், நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்தவர்களாயும், சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சையை கால்களிலே தொடுத்தவர்களாயும், பொல்லாங்கன் எய்யும் அக்னியாஸ்திரங்களை எல்லாம் அவித்து போடத்தக்கதாய் எல்லாவற்றிற்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாயும் நில்லுங்கள். இரட்சண்யம் என்னும் தலைச்சீராவையும் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். எபேசியர் ஆறாவது அதிகாரம் பதினான்கில் இருந்து பதினேழாவது வசனம் வரை. எத்தனை அறிவு கூர்மையுடன் மீன்களை ஆண்டவர் படைத்திருக்கின்றார். அவைகளிலும் விசேஷமாய் படைக்கப்பட்டிருக்கின்ற நாம் எவ்வளவு ஞானமாய் இந்த உலகில் வசனத்தின்படி வாழ்ந்து தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். நாம் அப்படி செய்வோமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.